அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். பணம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் எந்த அளவுக்கு கிடைக்கும்? பணம் வந்து திகட்ட திகட்ட கிடைக்குமா? பணம் வந்து அளவாக கிடைக்குமா? பணம் கிடைப்பதே ஒரு ஜாதகருக்கு கேள்விக்குறியாக இருக்குமா? அப்போ பணம் எப்பொழுது எந்த நேரத்தில் எப்படி கிடைக்கும், உங்களுடைய குவான்டிட்டி என்ன சொல்லுது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணம் அப்படிங்கிறது ரெண்டாம் பாவம். அப்போ ஒருத்தருக்கு பண வசதி அதிகமாக இருக்குது அப்படின்னா ரெண்டாம் பாவம் நல்லா இருக்கணும், ஆறாம் பாவம் நல்லா இருக்கணும், பத்தாம் பாவம் நல்லா இருக்கணும், 11ஆம் பாவம் நல்லா இருக்கணும். இந்த 4 பாவங்கள் நல்லா இருந்தாலே அந்த ஜாதகருக்கு பணப்புழக்கம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். அதில் எந்த தடையும் இல்லை. அதே சமயத்தில் பணத்துக்கு காரக கிரகமான குருவும் சுக்கிரனும் பார்க்கணும். ஒரு ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் பாதிக்கப்பட்டு ரெண்டாம் பாவம், நாலாம் பாவம், ஆறாம் பாவம், பத்தாம் பாவம், 11ஆம் பாவம், இந்த 4 பாவங்கள் வந்து நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்னாகும், இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து பணம் இருந்தாலுமே இந்த குருவும் சுக்கிரனும் கெட்டு போயிட்டனால பணம் இருக்கும், அது ஒரு பெரிய லெவலில் இருக்காது, அப்படியே மீடியமாக போயிட்டே இருக்கும். ஒருத்தருக்கு 2, 4, 6, 10, 11 பாவங்கள் நல்லா இருந்து குருவும் சுக்கிரனும் நல்லா இருந்தால் அவருக்கு எப்பயுமே காசு இருந்துக்கிட்டே இருக்கும், பண தட்டுப்பாடுங்கிறதே வராது. காரணம் என்னென்னா கிரகங்கள், காரக கிரகங்களும் நல்லா இருக்குது, பாவங்களும் நல்லா இருக்குது. அப்போது அந்த 2, 4, 6, 10, 11ங்கும் போது அவர் எந்த தொழில் பண்ணாலும் சரி, வாடகை வருமானம் வரும், கமிஷன் பேசிஸில் வருமானம் வரும், ஏதோ ஒரு வகையில் அவருக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போது இந்த 2, 4, 6, 10, 11 இந்த 5 பாவங்கள், 2, 4, 6, 10, 11 இந்த 5 பாவங்கள் நல்லா இருந்து அந்த 5 பாவாதிபதிகளை எத்தனை பேர் வலுவாக இருக்காங்கன்னு பாருங்கள். இப்போ 5 பேருமே நல்லா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. 5 பேருமே ஆட்சியாக இருக்காங்க அல்லது உச்சமாக இருக்காங்க, மூல திரிகோண வீட்டில் இருக்காங்க, நட்பு வீட்டில் இருக்காங்க, எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருக்காங்க. அப்போது 2, 4, 6, 10, 11 அதிபதிகளும் பாதிக்கப்படாமல் இருந்து குருவும் சுக்கிரனும் பாதிக்கப்படாமல் இருந்து அவர்களும் நல்ல நிலைமையில் இருந்தால் இவர்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள். அப்போ ஒரு ஜாதகத்தில் அடிப்படை நல்லா இருந்தால் மட்டும்தான் அவருடைய வாழ்க்கை தராதரம் நல்லா இருக்கும். ஜாதகத்தில் இல்லாத வேற எதையும் நம்ம சாதிக்க முடியாது. அப்போ ஒரு மனிதனுடைய பொருளாதார வாழ்க்கை, பொருளாதார சேர்க்கை, பணம் வரக்கூடிய வழி, பணம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம 2, 4, 6, 10, 11 இந்த பாவங்களை வைத்தும் குரு சுக்கிரனை வைத்தும் நாம் கண்டிப்பாக முடிவு செய்து கொள்ளலாம். இந்த விஷயங்கள் அனைத்துமே நல்ல நிலைமையில் இருந்து விட்டால் அவர் தான் மிகப்பெரிய கோடீஸ்வரர். தொழில் வந்து ஒரு தொழில் மாற்றி ஒரு தொழில் பண்ணிகிட்டே இருப்பார். ஒரு தொழிலை போட்ட முதலீடு படிப்படியாக வளர்த்துக்கிட்டே போகும். அவருக்கு தேவையான விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டே இருக்கும். இதற்கு அடிப்படை நல்லா இருக்கணும். அவர் பிறந்த திதி அதிபதி இருக்கார் இல்லையா, அவரும் நல்லா இருக்கணும். பிறந்த திதி அதிபதிங்கிறது ஒவ்வொரு திதிக்கும் ஒரு அதிபதி இருக்கார். அந்த பிறந்த திதி அதிபதியும் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ அவருடைய ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதியே பிறந்த திதி அதிபதியாக வந்து அவர் ஆட்சியாகவோ உச்சமாகவோ மூலத்திரிகோண வீட்லேயோ நட்பு வீட்லேயோ இருந்து வலுவாக இருந்துட்டாருன்னா அற்புதமான பண வரவு காலம் முழுக்க கொட்டிக்கிட்டே இருக்கும் ஜாதகருக்கு. அப்போ திதியை பிரித்து தான் ஒரு மனிதனுடைய செல்வ வளத்தை சொல்ல முடியும். அப்போ நம்ம பேசிக்காக பார்த்தோம்னா பாவங்களும் நல்லா இருக்கு, கிரக காரங்களும் நல்லா இருக்கு, அவர் பிறந்த திதி அதிபதியும் நல்லா இருக்காரு. இதை எல்லாமே சிறப்பாக அமைச்சிட்டா இதை போல ஒரு ஜாதகம் அடுத்து வர்றது கஷ்டம். காரணம் என்னன்னா எல்லா சிறப்புகளுமே இதில் இருக்குது. பொருளாதார வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களுமே ஒரு ஜாதகத்தில் தெள்ள தெளிவாக இருக்குது. அப்போது இத்தனை விஷயங்கள் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்து விட்டால் பணத்தடை அவர்களுக்கு வரவே வராது. காலம் முழுக்க பணம் வந்து கொண்டே இருக்கும். கோடீஸ்வர ஜாதக அமைப்பு இதுதான். இதே மாதிரி ஏகப்பட்ட விதிகள் இருக்குது. அந்த விதிகளை ஒரு விதியை தான் நம்ம சொல்கிறேன். அப்போ கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு எத்தனையோ விதிகள் சொல்லலாம். அடிப்படையில் இந்த பாவங்கள் இந்த கிரகங்கள் பாதிக்கப்படாமல் இருந்து அவர்கள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் அந்த தசாபுத்தி காலகட்டத்தில் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மேன்மையை இத்தகைய அமைப்புடைய ஜாதகர்கள் அடைவார்கள். நன்றி, வணக்கம்.